Hi friends, வணக்கம். Welcome back to our channel D D's cook book. வரப்போகிற தமிழ் புத்தாண்டை இந்த ஸ்வீட் செஞ்சு நம்ம வந்துட்டு வரவேற்கலாம். இது வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இது வந்துட்டு நம்ம அடிக்கடி செய்யக்கூடிய semiya payasam தான். நம்ம கொஞ்சம் மாற்றி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்துட்டு சூடாகி நல்லா உருகினதுக்கப்புறம் முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், இது ரெண்டையும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கினதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் போட்டு அதையும் லைட்டாக வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடணும். அதே சூடான நெய்யில் நான் வந்துட்டு கால் கப் அளவு சாபுதானா சேர்க்கிறேன். இது வந்துட்டு கண்ணாடி சாபுதானா. அது பாருங்கள், நெய்யில் போட்டோன்னே இந்த மாதிரி வெள்ளை கலராக மாறும். இது மாதிரி மாறினதுக்கப்புறம் அடுத்ததாக கால் கப் அளவு சேமியா, இதுவும் பாருங்கள் நல்லா இது கூடயே வதக்கி விட்டு செய்யும்போது கலர் மாறி வரும். இந்த கலருக்கு வந்தால் போதும், அதிகமாக நம்ம வந்துட்டு வதக்க வேண்டாம். பாருங்கள், இதையும் நம்ம வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு நம்ம பால் சேர்க்க போகிறோம். பால் வந்துட்டு நான் முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு திக்கான பாலாக இருந்தாலும் சரி, தின் பாலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு இந்த நெய்யிலேயே நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கும்னா குங்குமப்பூவும் சேர்த்து இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம வந்துட்டு நுர கட்டி கொதிக்க விடணும். அந்த சமயத்தில் நெய்யில் வறுத்த ஜவ்வரிசியும் சேமியாவும் சேர்த்து நல்லா வந்துட்டு மறுபடியும் இது ரெண்டும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இது வேகறதுக்காக நம்ம மூடி வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. வெந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்துட்டு சேமியா நல்லா வெந்திருக்கு, சாபுதானா இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்காக மறுபடியும் மூடி வச்சு நம்ம ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இது நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இனிப்பு சேர்க்கலாம். இங்கே நான் வந்துட்டு அரைக்கப் அளவு சர்க்கரையும் அரைக்கப் அளவு கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த payasam. இது வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம இன்னொன்று சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர், அதாவது வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்தால் போதும். இதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவு பால் ஆட் பண்ணி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இந்த கஸ்டர்ட் மிக்சரை பாருங்கள், கொதிக்கிற சேமியா சாபுதானால சேர்த்து நல்லா கலந்து விடணும். இதுதான் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட் கொடுக்க போகுது. இந்த ஒரு மிக்சர் நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த பாயாசமே ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மிக்சரை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இதை வந்துட்டு கொதிக்க விட்டால் போதும். சூப்பராக நம்ம payasam ரெடி ஆகிடும். ஃபைனல் டச்சாக நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இந்த payasam ரெடி. இதை வந்துட்டு நம்ம சூடாகவும் குடிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில் பண்ணியும் குடிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸையும் இதில் ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த சம்மருக்கு சூப்பராகவே குடிக்கலாம். நான் வந்துட்டு இங்கே கிரேப்ஸும் பனானாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் குட்டீஸுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிது. ஸோ நீங்களும் இதே போல் இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா like, share and subscribe. Thank you.